வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் நிர்மலா. இப்போ எவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க வீடியோவே போட முடில. சில பல காரணங்கள்னால வீடியோ வந்து ரெகுலராக என்னால் போட முடில. அப்படி ரொம்ப பெரிய காரணம்னு நீங்கள் யாரும் நினச்சிக்க வேண்டாம். நல்லா சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு எனக்கு. அதனால் வந்து வீடியோவே போட முடியல. இனிமேலாவது சோம்பேறித்தனமெல்லாம் இல்லாமல் கொஞ்சமாவது சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். அதனால் இன்னையிலேருந்து மறுபடியும் வீடியோ பழையபடியே ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அக்கா வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன். அங்கே வந்து அவங்க காய்கறி தோட்டம் வச்சுருக்காங்க. வீட்லேயே வந்து காய்கறி எல்லா வகையான காயும் போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நான் போனேன். கொஞ்சம் அந்த ஒரு வாரத்துக்கு தேவையான காய், அதாவது ஓசுக்காய், அதெல்லாமே அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி வந்து அவங்களே வந்து வீட்லேயே நட்டு வச்சுருந்தாங்க. அதை அப்படியே பிடுங்கிக்கிட்டு இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா லயன் கீரைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தமிழில் பேர் என்னன்னு தெரில. ஆனால் அவங்க சொல்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா லயன் கீரை அப்படின்றாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த கீரையோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரையும் அப்படியே பொறிச்சிக்கிட்டு இன்னும்லாம் நிறைய காயெல்லாம் இருந்துச்சு, அதுவும் எல்லாம் பொறிச்சிக்கிட்டு அப்படியே பொறுமையாக வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸும்பாங்கள்ல, குட்டி குட்டியாக இருக்கும் ரோஸ், அது அங்கே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ரோஸுமே வந்து இருந்தது. நாங்கள்லாம் இங்கே வந்து அப்படி தான் சொல்லுவோம், டேபிள் ரோஸும்போம். சும்மா ஒரு குச்சியை உடச்சி வச்சோன்னாவே நிறைய வந்து அந்த செடி வந்து நிறைய வந்துடும். சிகப்பு கலர் பூ, pink colour, rose colour, orange colour, அந்த மாதிரி நிறையா பூ வைக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ காயெல்லாம் காப்பு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது. சும்மா ஒரு 2 காய் 3 காய் அந்த மாதிரி இருந்தது. புடலங்காய் 2 இருந்தது, அதையும் இப்போ பிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நொர பீக்கங்காய் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பீக்கங்காவோடு சேர்ந்தது தான் நாட்டு தெரியுது இந்த காய். அதுவும் எல்லாம் பறிச்சுக்கிட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சு. கீரை, கொய்யாப்பழம், புடலங்காய், சுண்டக்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த நொர பீக்கங்காய் அது எல்லாமே பொறிச்சுக்கிட்டு அப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாமே பொறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு, எடுத்து எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு தடவை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். அப்புறம் வெள்ளரிக்காய் இருந்தது, வெள்ளரிக்காவும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இனிமேல் வந்து இந்த சோம்பேறித்தனத்தையெல்லாம் விட்டுட்டு ஒழுக்கமாக வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நீங்களும் வந்து எப்பயும் போலவே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போய் வீட்டில் வேலையை பார்க்க வேண்டியதுதான். எப்படியோ ஒரு வாரத்துக்கு மல்லிகை காய்கறி செலவு மிச்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Thangamahal You tube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.